رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to key to jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எத்தனை ஆண்டுகள் அவருடைய சமூகத்தினரின் மத்தியில் தங்கியிருந்ததாக அல்லாஹ் கூறுகிறான்? இதுக்கான ஆன்சர் 950 ஆண்டுகள். இன்று துல்ஹஜ் 10ஆம் நாள், ஈத் பெருநாள். துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்கள் மிக சிறப்பு வாய்ந்த நாட்கள், அல்லாஹ்விற்கு விருப்பமான நாட்கள். நாம் செய்யும் அமல்களை அல்லாஹ் மிக அதிகமாக நேசிக்கின்றான். நம் துவாக்களை விரைவாக கபூல் செய்கிறான் என இந்த முதல் 10 நாட்களும் அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் உங்களால் முடிஞ்ச அளவு அமல்களை செய்திருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு எல்லாத்தையும் அவ்வளவுதான் முடிந்து விட்டது சொல்லி நிறைய பேர் விட்டிருப்பாங்க. சில பேர் கடமையான தொழுகைகளை கூட தொழாமல் விட்டுடுவாங்க. ஒரு விஷயத்தை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். துல்ஹஜ் மாதம் முதல் 10 நாட்களில் ஈது நாளும் ஒன்று. இன்று நாம் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். இன்று நாம் கேட்கக்கூடிய துவாக்களுக்கும் அல்லாஹ் விரைவில் பதில் அளிக்கின்றான். அதனால இந்த ஒரு நாளையும் வீணாக்க வேண்டாம். இந்த ஒரு நாளில் நீங்கள் கேட்கக்கூடிய துவாவின் காரணமாக கூட உங்கள் விதியே மாறலாம். இன்று இதுவரை சரியாக துவா செய்யாதவர்கள் இனியும் தாமதிக்க வேண்டாம். இனியும் நம்மிடம் நேரம் உள்ளது. இன்று இரவு தூங்கும் முன் நான் சொல்ல இருக்கிற இந்த ஒரு துவாவை சொல்லி படுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையே நல்ல முறையில் மாறும். உங்கள் தலைவிதியையே மாற்றக்கூடிய சக்தி இந்த துவாவில் உள்ளது. இந்த நாளின் நன்மையை எதிர்பார்த்து இந்த துவாவை ஒரு 100 முறை ஓதி துவா செய்யுங்க. நம்முடைய அனைத்து தேவைகளையும் உள்ளடக்கிய துவா இது. இந்த ஒரு துவாவின் மூலம் உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும், கடன் தீர்ந்து ரிசுக்கு பெருகும், வீட்டில் பரக்கத் அதிகரிக்கும், பாதுகாப்பு கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். உங்களுக்கு எது தேவையோ அது எல்லாம் இந்த துவாவின் மூலம் கிடைக்கும். இன்னைக்கு இந்த துவாவை நான் 10 முறை ஓதி காமிக்கிறேன். மீதி நீங்கள் ஓதி 100 கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இப்போ துவாவை ஓத ஆரம்பிக்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல் ஆஃபியா. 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 அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல் ஆஃபியா.
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல் ஆஃபியா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல் ஆஃபியா. நமக்கு தேவையான அத்தனை நல்லதும் ஆஃபியா என்ற ஒரு வார்த்தையில் அடங்கிவிடும். தினமும் நம் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய துவா. இன்று அதிகமாக ஓதுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அத்தனை நல்லதையும் நம் வாழ்க்கையில் தருவான். இந்த வருடத்தில் பல நற்செய்திகளை எதிர்பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம் அனைத்து கஷ்டங்களையும் கவலைகளையும் நீக்கி நிம்மதியை, சந்தோஷத்தை, ரஹாத்தையும் தருவானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். எந்த அத்தியாயம் பத்ர் போர் தொடர்பாக அருள பெற்றது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.